ஸ்ரீ கோவலரம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். மருவிருக்கும் வேலூரின் வைத்தி மகன் குறமகளை மணந்தான் என்றே உருகி அரன் நஞ்சுண்டான் உமையவளும் தவம் புரிந்தாள் உயர் மான் மேனி கருகிமிக மண்டின்றான் கமலன் முகம் நாளானான் கடவுளோர்கள் இரு விழியும் இமையாமல் இரவு பகல் உறங்காமல் இருக்கின்றாரே. இது காளமேக புலவர் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள முருகப்பெருமானை நோக்கி அருளிய பாடல். இதோட பொருள், மிகுந்த வாசனை மிக்க மறிக்கொழுந்துகளால் சூழப்பட்ட புல்லிருக்கு வேலூர். அதான் வேலூரில் மருவிருக்கும் வேலூரின், அது புல் இருக்கு வேல் ஊர். புல்லுங்கிறது பறவை, சடாயு. இருக்குன்னா வேதம், வேல்னா முருகன், ஊர்னா சூரியன். இந்த நான்கும் அந்த சாமியை பூஜை பண்ணது. அதான் புல்லிருக்கு வேலூர். வேலூரின் வைத்தி மகன், அந்த புள்ளிருக்கு வேலூரில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி, அவனோட மகன் குறமகளை மணந்தான் என்று அங்கே வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய வைத்தியநாதனோட மகன் முத்துக்குமார சுவாமி ஒரு குறத்தியை திருத்தணியில் கடத்தி கொண்டு கல்யாணம் செய்தான் என்பதை கேட்டு உருகிய அரண் நஞ்சுண்டான். இந்த தேவர்கள்லாம் சேர்ந்து முருகனுக்கு முறைப்படி இந்திரனோட மகளான தேவானியை கல்யாணம் செய்து வைத்தார்கள். இந்த முருகன் அடுத்து திருத்தணிகையில் இப்படி ஒரு செயலை செய்து விட்டான் அப்படிங்கிறத கேட்டு சிவன் வந்து விஷத்தை குடிச்சிட்டார் அந்த சோகத்தில். உமையவளும் தவம் புரிந்தாள். இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லிட்டு அம்பாள் தவம் பண்ண போய்விட்டாள். இப்படி முருகன் செய்து விட்டானுங்கிறத எண்ணி சோகத்தில் திருமால் கேட்டார். அதை கேட்ட அதிர்ச்சியில் அவர் உடம்பெல்லாம் கருத்து போகிவிட்டது. அந்த சோகத்தில் அப்படி ஆகிவிட்டார். இது மாதிரி முருகன் போய், ஏன்னா தேவானை வந்து திருமாலுக்கும் மகள், திருமால் முருகனோட தாய் மாமன். அதனால் இப்படி கேள்விப்பட்டு திருமாலும் மிகவும் வருத்தப்பட்டார். கருத்தே போயிட்டார் அவர். கமலன் முகம் நாளானான். முருகனோட மைத்துனன் பிரம்மன், பிரம்மதேவன். இதுமாரி முருகன் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறத கேட்டு பிரம்மன் நாளாக போயிட்டான் அதிர்ச்சியில். தேவர்கள்லாம் கேட்டாங்க, இப்படி ஆயிட்டான்னு சொல்லி அவங்க கண்ணை இமைக்கலையாம். அவங்களுக்கு தூக்கமே வரல சோகத்தில். இப்படி ஒரு செயலை தேவானியை விட்டுவிட்டு திருத்தணிகையில் குறமகளை சென்று இந்த முருகன் மணந்து விட்டானேன்னு இவர்கள் இத்தனை வருத்தப்பட்டது போல் ஒரு பாடுறாரு. ஆனால் இதோட உண்மை பொருள் என்னன்னா, இதெல்லாம் தேவர்களோட இயல்பு. தேவர்கள் வந்து பொதுவாகவே அவங்களுக்கு இமையவர்கள்னு பேர். கண் இமைக்காது, அதை தான் இப்படி வேடிக்கையாக சொல்கிறாரு. அதுமாரி திருமாலோட திருமேனியே அவர் கருப்பு தான் அவர். அதுமாரி பிரம்மா வந்து அவனுக்கு நாலு முகம். சாமி வந்து உயிர்களை காப்பாற்றுறதுக்காக ஆலகால விஷத்தை குடித்தார், அதான் விஷத்தை குடிச்சிட்டாருன்றார். இப்படி ஒரு வேடிக்கையாக அந்த முத்துக்குமார பெருமானை நோக்கி காளமேக புலவர் அருளி செய்திருக்கார்.